ஹே நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தினமும் இரவு படுக்கைக்குச் செல்லும்போது இன்று சீக்கிரமே தூங்கிடணும் என்று நினைப்போம். ஆனால் மணி 2, 3 என ஆகிவிட்டாலும் கண்களுக்கு தூக்கம் வர மறுக்கும். தூக்கமின்மையால் மன அழுத்தம், சோகம், படபடப்பு என பல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த கவலைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நம் வீட்டு கிச்சனில் உள்ள ஒரு பொக்கிஷம் போதும். அதுதான் ஏலக்காய். ஏலக்காய் எப்படி தூக்கத்திற்கு உதவுகிறது? ஏலக்காய் எப்படி தூக்கத்திற்கு உதவும் என்று யோசிக்கிறீர்களா? ஆயுர்வேதத்தில் ஏலக்காய் ஒரு சிறந்த மூலிகையாக கருதப்படுகிறது. இது உடலையும் மனதையும் அமைதிப்படுத்த உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கும். ஏலக்காய் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இதிலுள்ள சில மூலப்பொருட்கள் மன அழுத்தத்தை குறைத்து உடலையும் மனதையும் இலகுவாக்குகின்றன. இரவில் படுக்கைக்கு செல்லும் முன் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்றாலோ அல்லது ஏலக்காய் டீ குடித்தாலோ மனது அமைதியாகி சீக்கிரமே தூக்கம் வரும். செரிமானத்தை சீராக்கும். இரவு நேரத்தில் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் வயிறு உப்புசமாகி தூக்கம் வராமல் போகும். ஏலக்காய் செரிமானத்தை மேம்படுத்தி வாயு மற்றும் அஜீரண கோளாறுகளை சரி செய்யும். இதனால் வயிறு இலகுவாக இருக்கும், தூக்கமும் தடையின்றி வரும். மனதை அமைதிப்படுத்தும். ஏலக்காயின் வாசனை மனதிற்கு மிகவும் இதமானது. தூங்குவதற்கு முன்பு சூடான பாலில் ஏலக்காயை போட்டு அருந்தினால் அந்த வாசனை உங்கள் மனதை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த உறக்கத்தை ஊக்குவிக்கும். ஏலக்காயை எப்படி பயன்படுத்துவது? இதை எப்படி பயன்படுத்துவது என்று யோசிக்கிறீர்களா? இதோ சில வழிகள். ஏலக்காய் பால். ஒரு டம்ளர் சூடான பாலில் 2 ஏலக்காயை தட்டி போட்டு நன்கு கொதிக்க விடவும். படுக்கைக்கு செல்லும் முன் மிதமான சூட்டில் இதை குடித்து வந்தால் தூக்கமின்மை பிரச்சனை நீங்கி நிம்மதியாக உறங்கலாம். ஏலக்காய் டீ. இரவில் டீ குடிப்பது உங்கள் வழக்கமென்றால் அதில் ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு குடிக்கலாம். இது சுவையை கூட்டுவதோடு தூக்கத்தையும் தூண்டும். வெந்நீரில் ஏலக்காய். ஒரு கிளாஸ் வெந்நீரில் ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு தூங்குவதற்கு 15 முதல் 20 வரை நிமிடங்களுக்கு முன் இதை குடிக்கலாம். இது மிகவும் எளிய மற்றும் பயனுள்ள வழி. முக்கிய குறிப்பு நண்பர்களே, ஏலக்காய் நல்ல தூக்கத்திற்கு உதவுவது உண்மைதான். ஆனால் எந்த ஒரு பொருளும் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினால் பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஒரு நாளைக்கு 2 முதல் 3 ஏலக்காய் போதுமானது. உங்களுக்கு பித்தப்பை அல்லது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் மருத்துவரை கலந்தாலோசித்த பிறகு ஏலக்காயை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.